வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸில் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலேயும் ஒரு மூட நம்பிக்கைகளுக்குள்ளே போகாமல், பரிகாரத்துக்கு போகாமல், உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த கலையாக ஜோதிடத்தை பார்த்துட்டு வரோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிற முறையில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த மாதிரியான ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கன்னி ராசியோட அதிபதி யாரு? புதன். புதன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி தான் மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வக்ர ரீதியாக இடம்பெறுகிறார். ஸோ அப்படின்னா கன்னி ராசிக்கு என்ன போகுது? எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து அவரோட ராசியவே பார்க்கிறார். சரி, ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது மீனத்துல புதன் நீச்சம் மாறாரேன்னு நீங்க கேட்கலாம். ஆனா அங்க சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த புதன் வந்து நீச்ச பங்கம் அடைந்து கொஞ்சம் வலு பெறுகிறார் என்பதுதான் உண்மை. ஸோ நல்ல ஒரு உத்வேகமும் ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய விஷயங்கள் வந்து உங்க ராசிக்கே ராசிவதி கனெக்ட் ஆகுறது பார்த்தீங்கன்னா புத்தி நல்லா வேலை செய்யறதும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதும், ஒரு கன்ஃபியூஷன் நீங்கிறதும், எதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுங்கிற ஒரு கிளாரிட்டி எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதில் ஒரு சின்ன ஒரு தடங்கள் என்னன்னா, ஒரு நூறு பர்சன்ட் வர வேண்டிய இடத்துல ஒரு எழுபது பர்சன்ட் குறையிறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ராகுங்கிற இருள் கிரகம் அங்கே இருக்கிறார். ஜோதிடமே பார்த்தீங்கன்னா ஒளி தத்துவ பிரகாரம் தான் கர்மா செயல்படுகிறத நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு ஒரு சுப கிரகம் என்று சொல்லப்படுகிற சுக்கிரனும் புதனும் ஒரு ராகுங்கிற ஒரு இருள் கிரகத்தின் பிடியில மாற்றுறப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறது தான் உண்மை. அதே சமயத்தில் அந்த காம்பினேஷன்ல சூரியனும் அங்கே இருக்காங்க. ஸோ சூரியனும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெறுகிறார். அது ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது எப்படின்னா ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் நல்ல ஒரு திட்டம் தீட்டி செய்யக்கூடிய ஒரு திறன் ஒரு அமைப்பு வந்து கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஏப்ரல் மாதம், குறிப்பாக ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குதுங்க. பட் இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து இதே ஆக்சிஸில் கேது வந்து ராசிக்குள்ளும் ராகு வந்து ஏழாம் இடத்திலும் இருப்பதனால பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் மனக்கலக்கங்களும் சில கிளாரிட்டி இஷ்யூஸும் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது கைக்கு வந்தது வாய்க்கு வரலைங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நூறுரூவா வர வேண்டிய இடத்துல எழுபதா வருது. இன்னும் சில விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், முழுசாக என்னோட வேலை முடியல, நான் ஏ இது வரைக்கும் பண்ணின முயற்சி வந்து ஓரளவுக்கு திருவினையாச்சு, இன்னுமே சில விஷயங்கள் இருக்குங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையே ஒரு தொடர் தொடர்ச்சியான ஒரு விஷயம்தான். எல்லாத்துக்கும் ஒரே முடிவு இப்போ வரப்போறதில்ல, நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்க போகிறோம். ஆனால் கண்டிப்பாக இந்த ராசி அதிபதி வந்து ராசியவே பார்க்கக்கூடிய ஒரு தருணங்கள் வந்து இந்த ஏப்ரல் மாசத்துல நமக்கு கொடுக்கறனால, குறிப்பா ஒரு ஒன்றரை வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய புதன் வக்ர பயிற்சி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் திட்டத்தை தீட்டு நீங்க செயல்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்குது. மாணவர்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும்.
இல்லத்தரசிக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எப்படி ஒரு சொல்லி செயல்படுத்தணும், பெரியவங்ககிட்ட சில விஷயங்கள் செய்ய முடியாத விஷயங்கள்லாம் எப்படி செய் எப்படி செஞ்சுக்கணும். அதே மாதிரி வயது நிமிர்ந்தவர்கள் சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா சில நெருடலான சில விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஃபேமிலி இஷ்யூஸ், ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ்க்கெலாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. பட் என்னதான் மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து ராசியை பார்த்து சில நல்ல பலன்களை கொடுக்க வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு second and third and fourth வீக்லேருந்து கொஞ்சம் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ராகு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் நடுவில் ஒன்று சேர்ந்திருந்து ராகுவின் பிடியிலிருந்து சுக்கிரனும் நீங்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரனே ஏழாம் இடத்துல உச்சம் பெறுறது ஒரு அருமையான ஒரு டைம் தான். ராசி அதிபதியும் ராசியை பார்க்குறாரு, ராஜோகாதிபதியாகிய சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்குறாருங்கிறப்போ ஒரு கோல்டன் டைம் தான். இதுல ஒரு முப்பது பர்சன்ட் ராகுவின் பிடியினால கொஞ்சம் குறையதே ஒழிய என்னதான் இருந்தாலும் இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரியும் சில விஷயங்கள் லக்கியா நடந்தது, நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்தது, எதிர்பார்த்த சில விஷயம் கொஞ்சம் நடந்ததுங்கிற மாதிரி ஒரு நட்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் நீங்கள் ஏப்ரல் மாதம் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு குதூகலமாகவும் சில விஷயங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக நடந்தது, நான் இது எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்ததுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜோகாதிபதியும் ராசி அதிபதியும் சேருவதனால ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்குது. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் வரக்கூடிய நல்ல பலன்களுக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. திருமண விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ஆகக்கூடிய அமைப்புக்கு சில விஷயங்களை அறிமுகப்படுத்துறது. ஏன்னா சுக்கிரனே ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய எதிர்பாலினத்தில் நீங்கள் யாரோட ரிலேஷன்ல இருக்கீங்க, யாரோட பழகிட்டு இருக்கிறீங்களா, ஒரு பாசிட்டிவான ஆன்சர் கிடைக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.